சுமானக மக்களே, நீங்களாம் கண்டிப்பா யோசிப்பீங்க, என்ன வீடியோவே போட மாட்டேங்க, டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ பேசி தொலைலாம்லடா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா யோசிப்பீங்க. அதே தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன், ஏதாவது வீடியோ போடுவோம், ஏதாவது கண்டென்ட்டா சேஞ்ச் பண்ணலாம், டிஃபரெண்டா ஏதாவது பேசலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது கண்டென்ட் பெருசா எதுவும் கிடைக்கல. பட் அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது சடனா பாத்தீங்கன்னா நேத்து பயங்கரமான ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்கு. என்னன்னா, பூர்ணிமா அவர்கள் ட்விட்டர் ஒரு ஸ்பேஸ்க்கு வந்து பேசினாங்க. அவங்க பேசினாங்களோ இல்லையோ, அவங்க சும்மா உட்கார்ந்து இருந்தாங்க அந்த ஸ்பேஸ்க்குள்ள வந்து சுத்தி அந்த தற்கொலை கும்பல் வரும்ல, கண்டிப்பா வந்து இருந்து பூர்ணிமா ஐயோ நீங்க தான் பூர்ணிமா, நீங்க தான் மாசு, இந்த வீட்டுக்குள்ளே நீங்க தான் பெரிய மாசு அப்படி இப்படின்னு சொல்லி கண்டிப்பா முட்டு கொடுப்பாங்க. அப்பவே யோசிச்சேன், கண்டிப்பா இவங்க ஸ்பேஸ் வராங்கன்னா அங்க ஒரு கண்டென்ட் நம்ம கிடைச்சாகணும்ல, அது மாதிரி கண்டிப்பா கண்டென்ட் கிடைக்கும் யோசிச்சேன். ரெண்டரை மணி நேரம் ஸ்பேஸ் போச்சு நண்பர்களே. அந்த ரெண்டரை மணி நேரம் நான் உள்ள இல்ல, பட் எவனா ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி அதுல உள்ள கண்டென்ட் தூக்கி வெளியே போடுவோம், அதை எடுத்து நம்ம பேசலாம்னு யோசிச்சுட்டு இருந்தா அதே மாதிரி தரமான ஒரு கண்டென்ட், ஐயோ வெறித்தனமா ஒரு ஆள் பேசுறாப்ல, கண்டிப்பா இதை நீங்க கேட்டே ஆகணும். அதனால ஆடியோவோட வந்திருக்க நண்பர்களே, கேட்டு நீங்க குதூகலமா என்ஜாய் பண்றீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் ஸ்டார்டிங்கே தரமா பேச ஆரம்பிச்சிருப்பாரு, அதனால கண்டிப்பா கிளியரா கேளுங்க. இத உங்களுக்காக.
பிறந்தது வேலூர், பூர்ணிமா ஃபேன்ஸ் கொஞ்சம் கோளாறு.
உன் வாயில வையம்ல பண்ணி பையில பண்ணி பையில கிறுக்கு பயிலுலா.
என்னடா இது, பிறந்தது வேலூர், பூர்ணிமா ஃபேன்ஸ் கொஞ்சம் கோளாரா? யாரா நீ ஆரம்பிக்கும் போதே வித்தியாசமா ஆரம்பிக்கிற? இல்ல கோளாறு அப்படி எதுவும் கேள்விப்படலையா? ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கறத இந்த பிக் பாஸ் முடிஞ்ச பிறகு அங்க இங்க ஸ்பேஸ்ல ரெண்டு மூணு பேர் கதறது கண்டுபிடிச்சேன். இதுல என்ன கோளாறுலாம் பேசுறீங்க? பூரா பயில தற்குறின்னு தானே யோசிச்சேனா? ஆனா நல்லா யோசிக்கிறீங்கடா, கொஞ்சம் டிஃபரெண்டா தான் யோசிக்கிறீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா இதே சோழியா தான் சுத்துறீங்கன்னு
இதே சோழி அலையில வரும்.
யூடியூப் நேம் அராத்தி, பூர்ணிமா ஃபேன்ஸ் பார்த்தா வரும் பீதி.
பீதியா? இல்ல எனக்கு புரியல, அண்ணன் வந்து ஏதோ மாத்தி சொல்லிட்டாப்ல நினைக்கிறேன். எப்படி அண்ணன் எழுதி வச்சு ஒப்பிச்சிட்டு இருந்திருப்பாப்ல, அதுல வந்து ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. அது பீதி இல்ல பேதி அப்படி ஏதாவது எழுதி இருந்திருக்கலாம். அதடா யூடியூப் நேம் மராத்தி பூர்ணிமா ஃபேன்ஸ பார்த்தா வரும் பீதியா?
பூர்ணிமா ஃபேன்ஸ் பார்த்தா வரும் பீதி.
பாத்தீங்களா?
பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா.
பாத்தி.
யாரா நீ? அண்ணன் ரொம்ப மோசமான டைஹார்ட் ஃபேனா இருப்பாருன்னு நினைக்கிறேன். பயங்கரமா பக்கம் பக்கம் எழுதியிருக்காரு. இன்னும் இருக்கு நண்பர்களே.
படிச்சது வேலூர் விஐடில பிடெக், யூடியூப்ல கண்டென்ட் குடுக்கறதுல டக்கு டக்குன்னு.
சார் நீங்க வாங்க, பூர்ண வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
என்னடா டக்கு டக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்க சொல்லுங்கடா, டக்கு டக்குன்னு ஒரு இன்டர்வியூ கொடுக்க மாட்டீங்க. ஆனா ஸ்பேஸ்ல மட்டும் வந்து உட்கார்ந்து இருப்பீங்க. இவங்க எங்க கண்டென்ட் கொடுத்தாங்க எனக்கு அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே. எங்க பாத்தீங்க அப்படி கண்டென்ட் டக்கு டக்குன்னு? அண்ணன் நல்லா நோட்டு பூரா எழுதி வச்சு வந்திருக்காரு நினைக்கிறேன். வித்தியாசமா பேசுறாப்ல. இன்னும் என்னென்ன பேச போறாரு எனக்கு தெரியல நண்பர்களே.
பிடிச்ச ஹீரோ தனுஷ், பிக் பாஸ்னா நீங்க தான் மாசு. பிடித்த ஹீரோயின் த்ரிஷா, பிக் பாஸ்ல நீங்க இல்லைன்னா போயிரும் புஷ்ஷா.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என்னடா புஸ்ஸா, எனக்கு புரியலடா. ஏய் யாரு புற இவர் ரொம்ப டிஃபரெண்டா பேசுறாரு. ஏன்னா சத்தியமா சொல்லட்டா, மாயா பூர்ணிமா இல்லைன்னா அந்த பிக் பாஸ் நல்லா இருந்திருக்கும்டா. Pradeep அப்படி ஒரு ரப்பர் உள்ள இருந்திருப்பான், கண்டென்ட் டிஃபரெண்டா போயிருக்கும், ஜாலியா போயிருக்கும், என்னெல்லாம பண்ணிருப்பாங்கடா. இவங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்தா தானே மொத்தமா காலி பண்ணி விட்டாங்க. அது தெரியாம ஏதோ பிடிச்ச ஹீரோ தனுஷ், இவங்க இல்லைன்னா புஷ். யாரா நீ புதுசு புதுசா பேசுறியடா?
சென்னையில பிடிச்சது உங்க வீடு.
சென்னையில பிடிச்சது வீடா? இல்ல எனக்கு புரியல நண்பர்களே. இப்போ சென்னை ஏன்னா சென்னையில எவ்வளவோ ஏரியா இருக்கடா, அது என்ன உனக்கு பூர்ணிமா வீடு மட்டும் தான் பிடிக்குமாடா? யாரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு நண்பர்களே.
சென்னையில பிடிச்சது உங்க வீடு, பிக் பாஸ்ல இல்லைன்னா அது சுடுகாடு.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார பையன். எதுக்குடா வரீங்களா?
அண்ணன் அண்ணன் நல்லா எழுதியிருக்காப்லன்னு மட்டும் தெரியுது. ஆனா என்னெல்லாமோ எழுதுறேனே. சென்னையில உனக்கு வேற இடமே தெரியாதானே? பூர்ணிமாக்கா வீடு மட்டும் தான் உனக்கு தெரியுமானே? யாருன்னு நீ? எனக்கே உன்னை பார்க்கணும் போல இருக்குனே.
நீங்க யூஸ் பண்ணது ஒன் பிளஸ், உங்களை பிடிச்சிருக்கு எயிட்டீன் பிளஸ்க்கு.
டேய் டேய் என்னடா டைலாக் இது? யாரா நீ? பிடிச்சது யூஸ் பண்ணி யூஸ் பண்றது ஒன் பிளஸ், பிடிச்சது எயிட்டீன் பிளஸ்ஸா? இல்ல இப்ப இப்ப எனக்கு புரியல, பிடிச்சது எயிட்டீன் பிளஸ்ஸா இல்ல பிடிச்சிருக்கிறதெல்லாம் எயிட்டீன்? எனக்கு ஏ யார் யா நீ, எங்க இருந்தியா வந்திருக்க, என்னெல்லாமோ பேசுற? இங்க பாருங்க, எனக்கும் இந்த கண்டென்ட்டுக்கும் சம்பந்தம் இல்ல. அண்ணன் தான் பேசியிருக்காப்புல இதை எயிட்டீன் பிளஸ் இல்லான்னு எனக்கு தெரியாது நண்பர்களே. அக்கா வந்து உள்ள சொன்னாப எயிட்டீன் பிளஸ் தான் பேசுவேன்னு. ஆனா அண்ணனும் அதே போர்டு போடுறாப்புல. அக்கா ஒன் பிளஸ் யூஸ் பண்றது உனக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு பிடிச்ச வில்லன் அரவிந்த் சாமி. பிக் பாஸ் வீட்டுல நீங்க இல்லைன்னா நீங்க இல்ல ஆசாமி போலீஸ் சாமி.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
எனக்கு புரியல. ஆசாமி, போலிசாமி, பிக் பாஸ், அரவிந்த் சாமி, ஐயோ புறா பயில தற்கொலைங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கான்ல நண்பர்களே. இது எங்கிட்ட போய் சொல்ல சொல்லுங்களா? இல்ல நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களா. ஆசாமி, போலிசாமி, தற்கொலை சாமி, யாரு சாமி நீ? யார் சாமி? ஆறு சாமி இந்த மாதிரி யாரு சாமி நீ?
திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி. பிக் பாஸ் வீட்டுல யாரும் இல் sorry sorry
Sorry sorry sorry sorry நண்பர்களே, நோட்டில் அண்ணன் பெருசா எழுதி வச்சிருந்தாப்புல, கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறிட்டு
என் மூளை கிட்ட போல, என் முட்டை போல, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
அண்ணன் வந்து இதுக்குதான் நோட்ல எழுதி வச்சுட்டு ஒப்பிக்க கூடாதுன்னு சொல்றது. தடுமாறிட்டா இல்லையோ?
பிக் பாஸ் வீட்டில் யாரும் இல்ல, பூர்ணிமா கூட சண்டைக்கு வர sorry sorry sorry
Sorry sorry sorry sorry நண்பர்களே,
நீ சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு வருது.
சத்தியமா சொல்றேன் ப்ரோ, நான் கூட சும்மா பேச்சுக்கு தான் தற்குறின்னு சொல்லிட்டு இருந்தேன். மட தற்குறி, சத்தியமா சொல்றேன், மட தற்குறி.
Dindigul Thalappakatti biryani. Bigg Boss வீட்டில் யாரும் இல்லைன்னு பூர்ணிமா கூட சண்டைக்கு வரியா நீ?
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
இல்லண்ணே புரியலண்ணே, உண்மையாவே நீ வந்து பிக் பாஸ் பாத்தியானே? இல்ல அவங்க சைட்ல இருந்து ஏதாவது பிரிண்ட் போட்டு கொடுத்தாங்களா? அதை ஒப்பிச்சிட்டு இருக்கியானே வந்து ஸ்பேஸ்ல என்னெல்லாமோ சொல்றியேனே நீ.
Madurai famous jigarthanda big Madurai famous jigarthanda big பாஸ்ல சிக்ஸ்டீன் லேக்க எடுத்துட்டு வந்தது செம மாஸ் தாண்டா.
மாஸ் தான் இல்லைன்னு சொல்ல, சரியான மாசு. ஆனா எதுக்கு இந்த லைன் மதுரை சிகிர்தண்டா பிக் பாஸ்ல எடுத்தது மாஸ் தாண்டா? புரியல, சிங்கே இல்லண்ணே, சரியான சிங்கே இல்ல.
பிடிச்ச உணவு இடியாப்பம், எங்களை சீண்டுனா வப்போம் பெரிய ஆப்பா.
இது எனக்கு என்ன சொல்ல தெரியல. பிடிச்ச உணவு இடியாப்பம், எங்களை பகச்சா வைப்போம் பெரிய ஆப்பமா இல்ல ஆப்பா இல்ல அண்ணன் எதான் சொல்லி வர்றாரு. ஆப்பம்னா நல்லா பெரிய சீ ஆப்பமா வச்சு தேங்காய் பால் சீனி எல்லாம் போட்டீங்கன்னா நல்லா சாப்பிடலாம். என்ன சொல்ல வரீங்க நீங்க இந்த நாட்டுக்கு?
ஆடி போன ஆவணி பூர்ணிமா தப்பாத தப்பா பேசாத நீ.
பேசலன்னு நான் இதுக்கப்புறம் பேசுறேன். நீங்க எதுவும் டென்ஷன் ஆயிராங்கன்னா டென்ஷன் ஆயிராங்க சரியா? தப்பா எதுவும் பேசல, இருக்கிறத மட்டும் பேசுறோம்.
யாரா வேணாலும் எவனா வேணாலும் எங்க கிட்ட தள்ளி இரு.
நீனே ஒரு பைத்தியம்டா, நீ நீயே ஒரு மென்டல்.
ஆனா நிரூபிக்கிறேனே, நான் சொல்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை நீ நிரூபிச்சுக்கிட்டே இருக்கனே. நோட்டு போட்டு ஒப்பிச்சாலும் கண்டதை பேசுவேன் அப்படின்ற மாதிரி தற்குறித்தனமா நிரூபிச்சுக்கிட்டே இருக்கேனே. நீ
ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடிக்கிறேன் அவங்களுக்காண்டி.
ஆஹ் பாடுங்க பாடுங்க. ஏன் என்ன நீ நீ எவ்வளவு பெரிய டைகார்ட் ஃபேனு, ஒரு பாட்டோட நிறுத்தின எப்படி போடு, ஒரு ஆல்பமே போடுங்க பெருசா போட்டுனேன். இந்த அண்ணன் பாட்டை நீங்க கேட்டாகணும் நண்பர்களே, கண்டிப்பா நீங்க கேட்டாகணும்.
எழுந்தால் தலைவி பூர்ணிமா, எழுந்தது தலை கொடி பிக் பாஸினிலே.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
என்னடா கொடி எலும்பிச்சு அருணா கொடியா யார்? எனக்கு இதுல சிரிப்பு என்னன்னா, அந்த ஸ்பேஸ்ல எப்படி உட்கார்ந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க அது எனக்கு தெரியல. ரெண்டாவது பூர்ணிமா எப்படி இதை உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்தான்னு எனக்கு சத்தியமா புரியல.
எழுந்தால் உலகெங்கும் பீனிக்ஸ் பூர்ணிமா, எழுந்தோம் நெருப்பாய் வரலாற்றிலே.
என்ன வரலாறு படைச்சிட்டீங்க, எனக்கு ஒண்ணு விளக்கலையேடு, என்ன வரலாறுனே படைச்சீங்க? ஐயோ தற்கூரிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா சத்தியமா பாவண்டா பூர்ணிமா, அந்த ஸ்பேஸ்ல எப்படி இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி உட்கார்ந்து இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா இப்படிதான் உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. ஆனா ரொம்ப பாவம்டா. ஆனா இதுல ஒண்ணு சொல்லி ஆகணும், ரெண்டு பேரும் நான் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒண்ணு நாடு கடந்து தாண்டி போயாச்சு, இன்னொன்னு ஆளே காணோம். அப்பவே இந்த நேத்து இந்த ஸ்பேஸ்ல வந்ததோட சரி, அப்புறம் ஏதாவது போஸ்ட போட்டு கிடக்கிறது, ஸ்டோரி கிரி போட்டு கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்டர்வியூ பக்கம் வர்ற மாதிரி ஐடியா இல்ல. ஏன்னா கொஸ்டின்ஸ் நிறைய கேட்பாங்கல்ல, அதுக்கு ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும். அது நம்ம கிட்ட கண்டிப்பா ஆன்சர் கிடையாது. அதனால இவங்க ரெண்டு பேரும் இன்டர்வியூ பக்கம் வர்ற மாதிரி எனக்கு தெரியல. இல்ல இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னா எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்து. ஒருத்தவங்க எல்லாம் சொன்னாங்க என்கிட்ட, எனக்கு வந்து உங்ககிட்ட பேச நர்வஸா இருக்கு, ஐயோ நீங்க தான் இந்த வீட்டுல வந்து பயங்கரமா சர்வே, நீங்க இந்த வீட்டுக்குள்ள பார்க்க போனா நீங்க தான் ஹோல்சமா எல்லாமே காட்டியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா உருட்டுறாங்க. நான் ஒரு உருட்டுறான். இதுல எல்லாம் ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ஏவி ரெடி பண்ணாங்களாம் இவங்க பூர்ணிமா காண்டி. ஏன்னா பிக் பாஸ் டீம்ல போட்ட ஏவி அவங்களுக்கு பிடிக்கல, பிடிக்கலங்கிறதோட அது ரொம்ப சின்னதா இருந்துச்சான். எங்க அக்காவுக்கு அந்த ஏவி எல்லாம் பத்தாது, நாங்க இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ஏவி போடுவோம்னு போட்டு வச்சிருக்காங்க. சரி என்னதான் போட்டு வச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா, சும்மா அவங்க இந்த வீட்டுல உட்காந்து பேசுனது எல்லாமே ஏவின்னு எடுத்து பேக்ரவுண்ட்ல ஒரு மியூசிக், அதாவது பிஜிஎம் மட்டும் ஆட் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இதுதான் பண்றாங்க. இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, உன்ன சொன்னாங்கல்ல அஞ்சு ப்ராஜெக்ட் இருக்கு, வெளியே போனா நான் வேலை செஞ்சிருவேன், என்கிட்ட அது இருக்கு அது இருக்குன்னு. அவங்க நாடு கடந்து போயாச்சு, நான் எஸ்கேப்புப்பா, நான் அப்படியே அந்த பக்கமா சுத்த போறேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இவங்க ஆளே காணும், சத்ததே இல்லை, பாட்டு சும்மா அப்படியே ஸ்பேஸ் வர்றது ஸ்டோரி போடுறது அப்படி இருக்காங்க. ஆனா அர்ச்சனா பாத்தீங்கன்னா வெளியே வந்தோன்னே எந்த ஒரு நெகட்டிவ் கூட கேர் பண்ணாம அவங்க பாட்டு அவங்க வேலைய ஆரம்பிச்சாங்க. நான் அடுத்தடுத்து என்ன பண்ணணும் என் வாழ்க்கைக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா இவங்க மட்டும் இன்னும் கரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க, கரைஞ்சிக்கிட்டே கரைஞ்சிக்கிட்டே கரைஞ்சிக்கிட்டே. இப்ப கடைசியா கூட அர்ச்சனா பாத்தீங்கன்னா ஏதோ சம்திங் ஒரு ஈவெண்ட் போயிருந்திருப்பாங்க போல. அந்த ஈவெண்ட்ல பேக்ரவுண்ட்ல ஆட்கள் நிக்கலப்பா. அதுல ஒரு கொஸ்டின், பத்தொன்பது கோடி ஓட்டுன்னு சொன்னீங்களே, பத்தொன்பது கோடி மெம்பர்ஸ் எங்க அப்படின்னு. இது இது ஒரு தற்குறித்தனமான கேள்வி தானே. பத்தொன்பது கோடி ஓட்டுனா பத்தொன்பது கோடி ஆட்கள் கிடையாதுடா, தற்குறி. ஒரு நாளைக்கு பத்து மிஸ்டு கால் கொடுக்கலாம், இல்ல ஒரு ஓட்டு கூட போடலாம். அப்படிலாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்? இல்ல எனக்கு என்ன எதெல்லாம் கனெக்ட் பண்ணி பேசுவீங்க? இருந்தாலும் ஏன்னா ஈவெண்ட்னு இவங்க வரப்பெல்லாம் அந்த என்ன ஓட்டு போட்டு எல்லாரும் பின்னாடியே வருவாங்களா என்ன? அது ஒரு ஷோ, அந்த ஷோல பிடிச்சிருக்கு, ஓட்டு போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. யாரா நீங்களா தற்குறிச்சோ? தற்குறி தான் ப்ரோ. சிம்பிளா சொல்ல போனா தற்குறி தான்.